கூட்டத்தில் உட்கார்ந்து இருக்கிற சமயத்தில் தரையில் விரிச்சிருந்ததையெல்லாம் கிழிச்சு தலைக்கு போத்திட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. சரி, இப்படி இருந்தால் எப்படியோ அடுத்த வாட்டி கூட உங்களுக்கு தரை விரிப்பு கொடுப்பாங்க. கூட்டத்தில் விட்டு போகிற சமயத்தில் இருக்கிற நாற்காலிகளை எல்லாம் எடுத்து தலைக்கு மேலே தூக்கிட்டு போகிறாங்க. அது பாருங்க, ஒருத்தன் த நாற்காலியை தூக்கி வீசுறார். ஆ, இவங்களை எல்லாம் நம்பி தமிழ்நாட்டை வேற ஒப்படைக்கணுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவங்க தான் தமிழ்நாட்டு முதல்வர்களா? ம் தலைவன்னு சொல்லிக்கிற ஆளுக்கு தொண்டர்களை வாட விடாம கூரை போடுறதுக்கு நினப்பில்லை. நூறு கோடி ரூபாயில தங்கறதுக்கு பேருந்து மட்டும் அதுக்கு வேணும். அவர்களுக்கு கிடைக்கிறத சுருட்டிட்டு போற புத்தி மாறல. என்னடா இது, நம் தமிழ்நாட்டுக்கு வந்த சோதனை. இதுல ஒரு பாப்பா தண்ணி குடிக்க போன இடத்துல கூட்டத்தை கூட்டி செல்பேசிகளை எல்லாம் திருடுறாங்க, பணத்தை எல்லாம் அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி புலம்புச்சு. ஒழுங்கா வரிசையில தண்ணி கொடுங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு புலம்புச்சு. நாளைக்கு.